Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி மார்க்கெட்டோட நிலவரம் ஏன் இப்படி கலவரமாக ஆச்சு, மார்க்கெட் நல்லா தானே இருந்தது, திடீர்னு மார்க்கெட்டில் என்ன ஆச்சு அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். இன்றைக்கி மார்க்கெட் NIFTY fifty ஒரு கேப் அப்பில் தாங்க ஓப்பன் ஆச்சு, நல்லா தான் ஓப்பன் ஆச்சு. அந்த இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஆறாயிரம் வரையும் போனால் அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் போச்சு. ஸோ மார்க்கெட் நல்லா தான் இருந்தது. ஆனால் திடீர்னு இன்னைக்கு எக்ஸ்பைரி டே அப்படின்றதுனால மார்க்கெட் காலையிலேயே ஒரு ஸ்ட்ராங்கான பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக மேலே போச்சு. நம்மளோட சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, அதாவது நேற்று இருந்த அந்த சப்போர்ட்டு அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு. சரி, இங்கே எடுக்கலான்னு ஒரு ஏம் இருந்தது எனக்கு, ஆனால் எடுக்கலை. நல்ல வேளை அடுத்த கேண்டிலே அவன் சொல்லிட்டான், இல்லை நான் இறங்க தான் போகிறேன் அப்படின்ட்டு ஒரு ஈவினிங் ஸ்டார் மாதிரி ஒரு பியரிஷ் கேண்டில் வந்து அதுக்கப்புறம் அவன் இறங்கிட்டாங்க. இறங்கிட்டு நம்ம சப்போர்ட்டை தான் எடுத்தான். நேற்று வந்து அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தான் நான் சொன்னேன். நான் அந்த இடத்துல எடுத்துட்டேன். நான் எடுத்தேன், எனக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் தான் கிடைச்சிது. அந்த ப்ராஃபிட்டு எப்போ எடுத்தேன்னா கரெக்டாக பதினோரு மணிக்கு எடுத்தேன். பதினோரு மணிக்கு எடுத்துட்டு ஒரு பதினொன்றரை வரையும் வெயிட் பண்ணேன். சரி, இருக்கிற ப்ராஃபிட் போதுன்ட்டு நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டேன். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் நம்ம சப்போர்ட்டில் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி, அதை நான் யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் நல்லா மேலே போச்சுங்க. மேலே போயிட்டு அகைன் அந்த இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி அஞ்சை போய் தொட்டான். தொட்டுட்டு அங்கேருந்து இறங்குச்சு பாருங்க. நான் அங்கே தாங்க கொஞ்சம் ஏமாந்துட்டேன். அங்கே நான் ஒரு கால் ஆப்ஷன் எடுத்துட்டேன். ஏன்னா அது அந்த ரெண்டு மணிக்கு இருபத்தி ஆறாயிரத்துக்கு ஸ்ட்ராங்காக க்ளோஸ் பண்ணி மேலே போச்சு. இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் போனான். சரி, இவ்வளோ ஸ்ட்ராங்காக க்ளோஸில் முடிஞ்சிருக்கே, அது இல்லாமல் அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் கிராஷ் ஓவர்லாம் தாண்டி நிற்கிது, சரி மார்க்கெட் ஒரு புல்லிஷில் தான் இருக்குது அப்படின்னு நம்பி எடுத்துட்டேன். கரெக்டாக ரெண்டே காலுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நான் அந்த நல்ல வேளை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே க்ளோஸ் பண்ணிட்டேன். ரொம்ப நாள் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு எனக்கு லாஸ். லாஸ்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூபா லாஸ். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் லாஸ் அட்டன் பண்ணேன் இன்னைக்கு தான். ஏன்னா எனக்கு அந்த கேண்டில் ஸ்டிக்ஸோட பேட்டர்னில் அது எனக்கு புல்லிஷில் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த கிராஸ் ஓவர்லேயும் புல்லிஷில் தான் இருந்தது.
கேண்டில் ஸ்டிக்ஸ் ஃபார்மேட்லேயும் அது புல்லிஷில் தான் இருந்தது. வேர்ல்டு மார்க்கெட் நான் செக் பண்ணும்போதும் அப்போ அது நல்லா தான் இருந்தது. ஆனால் திடீர்னு ஒரு செல் ஆஃப், ரெண்டே கால்லேருந்து மூன்றரை மணி வரையும் செல் ஆஃப். ஸோ எஃப்ஐஎஸ் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருப்பாங்க. அவங்க இன்னமும் அந்த ஷார்ட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மந்த்லி எக்ஸ்பைரியே முடிஞ்சிச்சு, இன்னமும் அவங்க ஷார்ட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ மார்க்கெட் அவங்க அவங்களோட ஏம் வந்து ஏற விடக்கூடாதுன்றதுல வெரி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. என்ன இறக்குங்க இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபது நம்ம சொன்னல கடைசியாக ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட்டுன்னு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழுன்னு நான் சொன்னேன். அந்த சப்போர்ட்டே வந்துட்டாங்க அவன் ரெண்டே காலில் இருந்து மூன்றரைக்குள்ள இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபது வெயிட்டட் ஆவரேஜில் இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு அப்படின்னு க்ளோஸ் ஆயிருக்கு. எழுபத்தஞ்சு பாயிண்ட் மைனஸ் இன்னைக்கு நம்ம NIFTY fifty. இந்த மைனஸு ஒன்னே கால் மணி நேரத்தில் வந்த மைனஸ். அது வரையும் மார்க்கெட் நல்லா தான் இருந்தது. என்னையும் இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா லாஸ் பண்ண வச்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் லாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு தான். ஏன்னா அது அதுதான் சொன்னேனே, என்னுடைய கணிப்பெல்லாம் மீறி அது இன்னைக்கு மார்க்கெட்டில், அதுவும் சாதாரண செல் இல்லை, பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. பயங்கரமான ஒரு செல்லிங் ப்ரெஷர். எல்லாருமே செல், அதாவது மூணு மணிக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அந்த செல்லு வரும், மூணு மணிக்கு தான் செல் ஆஃப் வரும்னு. ஆனால் இன்னைக்கு முன்கூட்டி ரெண்டே காலுக்கே வந்துடுச்சு. அதனால தான் என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல அந்த லாஸை. சரி நாளைக்கு எடுத்துருவேன்னு வச்சுங்களேன், இருந்தாலும் இருந்தாலும் லாஸ் லாஸே பண்ணக்கூடாதுன்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் ஆடுவேன். ஆனால் அப்படி இருந்தும் என்னை லாஸ் கொண்டு வந்துடுச்சு. அதாவது என் ஸ்ட்ராட்டஜியில் எந்த தப்புமே இல்லை. மார்க்கெட் வந்து அந்த செல் ஆஃப் ஆகிற டைம் வந்து மாறி போச்சு. மூணு மணிக்கு வர வேண்டிய இடத்துல அவன் ரெண்டே காலுக்கே வந்துட்டான். அதனால் அதை மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி லாஸை புக் பண்ண வேண்டியதாக போச்சு. இதுதான் இன்றைக்கி சென்செக்ஸில் நடந்தது. எல்லா எல்லா இண்டெக்ஸுமே இன்றைக்கி லாஸ் டவுனில் தாங்க முடிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், ஒரே ஒரு இதுதான் நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி மட்டும்தான் ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கான். அப்புறம் மிட் கேப் நிஃப்டி வந்து ஒரு அறுபத்தெட்டு பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. மற்றபடி Sensex, Nifty fifty, bank Nifty, bank X, India VIX குறைஞ்சிருக்கு. நேற்று இருந்தது தேர்ட்டீன் பாயிண்ட் சம்திங், இன்றைக்கி டுவெல் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முடிஞ்சிருக்கு. ஃபின் நிஃப்டியும் முடிஞ்சு தான் இருக்குது. இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நம்ம சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸ்லேயும் அதே கதை தாங்க. சென்செக்ஸில் நம்ம சப்போர்ட்டை அந்த நம்ம சொல்லியிருந்த அந்த சப்போர்ட்டுக்கெல்லாம் அவன் நம்ம சொன்ன அந்த சப்போர்ட் வந்ததே அந்த கடைசியாக அந்த மூன்றரை மணிக்கு தான் வந்திருக்கான். ஏன்னா அவன் நேற்று க்ளோஸ் ஆனது வந்து எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலுலேயே என்னமோ க்ளோஸ் ஆனான். அதுக்கு ஒரு கேப் அப் தான் கிடச்சிது. கேப் அப்லேருந்து இறங்குச்சு. நம்மளோட ரெசிஸ்டண்ட்டாக போகவே இல்லை. நம்ம சொன்னது எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்து, அவன் போனது எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி பதினஞ்சு வரையும் தான் போனான். ஸோ இதில் வந்து அவ்வளோ பர்ஃபெக்ஷன் இல்லை. நம்ம சென்செக்ஸில் சப்போர்ட்டும் வரல, ரெசிஸ்டண்ட்டும் வரல. சப்போர்ட் எப்போ வந்தான்னா கடைசி நேரத்தில் தான் வந்திருக்கான் மூன்றரை மணிக்கு. அதனால் சென்செக்ஸில் எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்க வாய்ப்பே இருந்திருக்காது. ஆனால் நிஃப்டி ஃபிஃப்டியில் அந்த வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பு இது இங்கே கிடச்சிது, பதினோரு மணிக்கு கிடச்சிது. என் சர்க்கிளில் இருக்கவங்க எல்லாம் நான் அந்த இடத்துல சொல்லியிருந்தேன் பதினோரு மணிக்கு. அவங்க சில பேர் வந்து பதினொன்னே முக்கால் அது வரையும் வெயிட் பண்ணி க்ளோஸ் பண்ணாங்க. நான் இந்த தேர்ட் கேண்டில் வந்தது இல்லை, இந்த கேண்டில் இது மேலே போன உடனே அந்த பிங்க் கலரு கோடு அந்த கிராஸ் ஓவரை தொட்டோடனே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அது பாருங்க, தொட்டோடனே அது இறங்க தான் செய்யுன்றது என்னுடைய ஒரு ம ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தான் அவன் இறங்கிட்டான். ஆனால் அதுக்கப்புறம் பெரிய பிஏ புல்லிஸ் கேண்டில் வந்திருக்கு, நம்ம அதுக்குள்ளே தான் க்ளோஸ் பண்ணிட்டோம். இங்கே வந்து நம்மளை இன்னைக்கு போட்டு தள்ளிட்டாங்க. இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸில் நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றத செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணால், வேர்ல்டு மார்க்கெட்டில் டேக்ஸ் பதினெட்டு பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் பார்க்கும்போது இது மைனஸில் இருந்தான், தொண்ணூறு பாயிண்ட் மைனஸில் இருந்தால் இப்போ ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். நிக்கி இன்னைக்கு ட்ரேட் ஆகிருக்கு முப்பத்தி மூணு பாயிண்ட் ப்ளஸ்ஸு. ஹாங்செங் வந்து one seventy eight point plus. Shanghai composite வந்து முப்பத்தி மூணு பாயிண்ட்டு. நம்ம என்எஸ்சி நிஃப்டி எழுபத்தி நாலு பாயிண்ட்டு. அப்புறம் காஸ்பி வந்து பதினோரு பாயிண்ட்டு. யூஎஸ் டாலர் க்ரீனுக்கே வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன இன்னைக்கு வேர்ல்டு இண்டெக்ஸில் எக்கச்சக்கமாக ஆட் ஆன மாதிரி இருக்குது. அப்புறம் நம்ம நம்ம யூஎஸ்டி ஐஎன்ஆர் வந்து எண்பத்தொம்போது ரூபா, பரவாயில்ல கொஞ்சம் மேலே வந்திருக்கான். கோல்டு கோல்டு பழையபடி மேலே ஏறிடுச்சுங்க. ஆயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது புள்ளி ஃபோர் ஜீரோ டாலர் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வரும் லைட்டாக ஏறி இருக்கு. ஸோ வேர்ல்டு மார்க்கெட்டில் எல்லாமே நல்லா தான் இருக்குது, எல்லாமே க்ரீனிஷாக தான் இருக்குது. டவ் ஃபியூச்சர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு வாட்டி செக் பண்ணலாம். டவ் ஃபியூச்சர் வந்து எண்பது பாயிண்ட் மைனஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நாஸ்டாக் ஃபியூச்சரு தொண்ணூத்தோரு பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நத்திங் யூஎஸ் மார்க்கெட்டில். ஏன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் இதெல்லாம் இதெல்லாம் சப்ப மேட்ரு, சால்ட் வாட்ரு அப்படின்ற மாதிரி இந்த நம்பர்ஸ் எல்லாம். அவன் எட்நூறு ஆயிரம் பாயிண்ட் போயிட்டு ஒன் ஹவரில் இறங்கிடுறான். இந்த எண்பது எண்பத்தோரு பாயிண்ட்லாம் ஏமாத்துறான், அதெல்லாம் சல்லுன்னு மேலே போயிடும். So market U S Nasdaq composite பார்த்தீங்கன்னா அந்த ரெசிஸ்டண்ட்டு கிட்ட இருக்குங்க. அதை கட் பண்ணி மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஸ் கேண்டில் வந்தால் மார்க்கெட் பழையபடியும் மேலே போயிடும். நாஸ்டாக் கம்போசிட். டவ் ஜோன்ஸு அது எப்படி இருக்குன்னா அவனும் ரெசிஸ்டன்ட் கிட்ட தான் இருக்கான். ஸோ என்னுடைய அசம்ஷன் நான் என்ன சொல்கிறேன்னா, மார்க்கெட்டு யூஎஸ் மார்க்கெட்டு இன்னைக்கு ப்ளஸில் தான் முடியும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு இன்னும் இங்கேருந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இருக்குது, எழுநூற்றி எழுபத்தொன்னில் இருக்குது. இப்போ இது ட்ரேட் முடிஞ்சது நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டில் இருக்குது. ஸோ இங்கேருந்து எப்படியும் ஒரு முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ ஒரு ரேஞ்ச் பவுண்டு ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருக்கலாம், இல்லைனா ஒரு ப்ளஸில் முடியறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவங்களோட கேண்டில் சிக்ஸை பார்த்தாலும் ஒரு ஒரு மிக்சடாக தான் இருக்குது. சரி பார்ப்போம், நம்ம நம்ம கதைக்கு வந்துடுவோம். நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஆ நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணது தான் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு. ஒரு கேப் அப் ஓப்பனிங் கிடைச்சா அந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புல்லிஷ் கேண்டில், அதுதான் நாளைக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட்டையும் உடச்சி கீழே வந்தான்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு இதுதான் அடுத்த சப்போர்ட்டு. இது கேப் அப்பில் வந்ததுன்னா, ஆனால் மார்க்கெட்டில் செல்லிங் தாங்க இருக்குது. நான் சொன்னேன் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா பியரிஷ்குள்ளே வந்துரும்னு. அது சொல்லி வாய முள்ள இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபதுல இருக்கான் க்ளோஸ் ஆனது அதுதான் ஆக்சுவலி. ஆனால் வெயிட்டட் ஆவரேஜில் எண்பத்தி நாலு இருக்குது, இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. இந்த மூணு லெவல் தான். அதுக்கும் கீழே வந்தால் இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொன்று. இந்த லெவல்ஸு நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு நாளைக்கு இறங்குமான்னு கேட்டால் இறங்காது. ஏன்னா மார்க்கெட்டில் மந்த்லி எக்ஸ்பைரி முடிஞ்சிச்சு. ஒரு சைடுவே இல்லைன்னா ஒரு லிட்டில் பிட் கேப் அப், அதாவது பாசிட்டிவாக முடியறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. ஒருவேளை நாளைக்கு ஒரு கேப் அப் கிடைக்குது அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் எதுவாக இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தாங்க ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டன்ட் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இன்றைக்கி வந்தான் பார்த்தீங்களா, அங்கே இன்றைக்கி எக்ஸாக்டாக அங்கே வரல. அவன் எங்கே வரையும் வந்தான்னா முப்பத்தஞ்சு வரையும் வந்தான், இருபத்தஞ்சாயிரத்தி முப்பத்தஞ்சு. அங்கிருந்து சரியான செல்லிங். ஏன்னா மந்த்லி எக்ஸ்பைரி எல்லாருமே இன்றைக்கி ரீட்டெய்லர் கூட ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பாங்க. இது செகண்ட் ரெசிஸ்டண்ட்டு. தேர்டெல்லாம் அவன் போகிறதுனா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது தான் இருக்குது அடுத்த ரெசிஸ்டன்ட். அடுத்த ரெசிஸ்டண்ட்டு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பது எக்ஸாக்டாக. இதுதான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு சப்போர்ட்டாகவும் ரெசிஸ்டண்ட்டாகவும் இந்த இன்ட்ராடே லெவலாக நான் இப்போ மார்க் பண்ண லெவல்ஸ் இருக்கும். சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸ் பார்த்தோம்னா சென்செக்ஸை நினச்சாதான் நாளைக்கு இவன் வியாழக்கிழமை எக்ஸ்பைரி இருக்குது, இவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைக்குதுன்னா சென்செக்ஸ்க்கு கடைசியாக இந்த எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி பதினாறு அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு.
ஒரு கேப் அப் ஒரு கேப் டவுன் கிடைச்சா இந்த எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி பதினாறு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட். அதுக்கும் கீழே அவன் அதுக்கும் கீழே வந்தானா எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, இதுதான் அதுக்கு இருக்கிற செகண்ட் சப்போர்ட். தேர்டு எங்கே இருக்குன்னா தேர்டு இது இங்கே தான் இருக்குது, எண்பத்தி மூணாயிரத்தி அது இல்லை ஒரு நிமிஷம். ஆ தேர்டு வந்து எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி பதினாறு, செகண்டு எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, தேர்டு வந்து எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. அதுக்கும் கீழெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இது சப்போர்ட்டில் ஒர்க் அவுட் ஆகும். ஒருவேளை நாளைக்கு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா இன்றைக்கி வந்தால் பார்த்தீங்களா இந்த ரெசிஸ்டன்ட், இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் வந்தான்னா எண்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொன்று. அதுக்கும் மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தானா எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. இந்த லெவல்ஸ் தான் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறது எண்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினாலு. ஆனால் அதெல்லாம் வராது. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் இருக்குது எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. இந்த லெவல்ஸ் தான் நாளைக்கு ரெசிஸ்டண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் சென்செக்ஸில். இன்றைக்கி நீங்கள் யாராவது ப்ராஃபிட், இன்றைக்கி ப்ராஃபிட்ன்ற பேச்சு பேச்சுக்கே இடம் இல்லை, என் சைடில் இல்லை, நான் எடுக்கலை. நீங்கள் யாராவது எடுத்திருந்தீங்கன்னா யூடியூப்பில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான NIFTY fifty and சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. மார்க்கெட்டில் எல்லா, அதாவது நிஃப்டி ஃபிஃப்டியில் எல்லா ஈக்விட்டி ஷேர்ஸும் பயங்கரமாக இறங்கிருக்கு. அதனால தான் மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து ரிலையன்ஸ் மட்டும்தான் ப்ளஸில் முடிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். அவன் அவனும் இறங்கியிருந்தானா மார்க்கெட் இன்னும் கொடூரமாக இறங்கியிருக்கும். நான் ஒரு ஸ்டேஜில் இந்த நிஃப்டி ஃபிஃப்டி இந்த இந்த இங்கே இருக்குல்ல இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபது, அது மூன்றைக்குள்ளே அடுத்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு எழுநூறுக்கிட்டே வந்துருவான்னு தோணுச்சு. சாரி ஏழ்நூறு இல்லை எழுநூற்றி ஐம்பதே வந்துரும்னு தோணுச்சு. ஏன்னா அந்த ஃப்ரைடே கேண்டில் பாதி வருவான்னு தான் தோணுச்சு அவன் இறங்கின வேகத்தை பார்த்தா. இத்தனைக்கும் மார்க்கெட்டில் இன்னைக்கு சப்போர்ட் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க இருந்தது. நம்ம அடிக்கடிக்கு சப்போர்ட்டை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்கிறோம் இல்லை, ஆனால் இன்னைக்கு அந்த அந்த கதையே வேலைக்கு ஆகிருக்குது. நீங்கள் என்னதான் சப்போர்ட்டை பார்த்துருந்தாலும் மார்க்கெட்டு கதற கதற இறங்கிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ சப்போர்ட் கிப்போர்ட்லாம் எதுவுமே இல்லை நியூஸ் பேஸில். ஏன்னா மந்த்லி எக்ஸ்பைரின்றதுனால அது பாட்டுக்கு இறங்கிக்கிட்டே இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. இதுதான் மந்த்லி எக்ஸ்பைரியில் நடக்கக்கூடிய கொடூரமான விஷயங்கள். என்ன தான் சப்போர்ட் பயங்கரமாக பில்டப் ஆயிருந்தாலும் பாருங்கள், ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. அது இல்லாமல் எப்பவுமே மூணு மணிக்கு வர வேண்டிய செல்லிங் வந்து இன்றைக்கி ரெண்டே காலுக்கே வந்துடுச்சு. ஸோ இங்கே ரொம்ப பேர் அடித்து குமுறிட்டு இருக்கோம். ஆப்ஷன் செல்லரை கூட காலி பண்ணியிருக்கோம் இன்றைக்கி பெரிய லெவலில். இன்றைக்கி பெரிய லெவலில் ஆப்ஷன் செல்லரு புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருந்தவங்க தப்பிச்சுட்டு இருப்பாங்க. கால் ஆப்ஷனை செல் பண்ணவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. என்னவோ தெரியல. இன்றைக்கி யார் யாரெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ஃபோன் பண்ணோம், இன்னும் எவனுமே மெசேஜே பண்ணல. ஒருவேளை எல்லாம் ஹெவி லாஸில் இருக்காங்களோ என்னவோ தெரியல. நான் இந்த லெவல்ஸ் வரும்போது அவங்களுக்கு சொன்னேன் நிஃப்டி ஃபிஃப்டியில் பதினோரு மணிக்கு. அதுக்கப்புறம் நான் எந்த காலுமே அவங்களுக்கு எதுவுமே நான் சொல்லலை. என்ன பண்ணானுங்கன்னு தெரியல. ரெண்டு பேருக்கு ஃபோன் பண்ணேன், எடுக்கவும் இல்லை. சரி அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன், சரி இன்றைக்கி லாஸில் இருக்காங்க போலுது அப்படின்ட்டு. நீங்கள் யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருந்தால் நீங்களாவது போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதுதான் நாளைக்கான NIFTY fifty and சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நான் பல தடவை சொல்கிறது, இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுதான். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி விட்டுருங்க, இன்றைக்கி இறங்குன மாதிரியெல்லாம் டெய்லியெல்லாம் இறங்காது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கி மந்த்லி எக்ஸ்பைரின்றதுனால என் மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடந்து கொடூரம் நடந்து போச்சு. இதெல்லாம் மனசை தேய்ச்சிட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நாளைக்கு பிடிச்சிக்கலாம். மார்க்கெட் இதையும் கட் பண்ணி கீழே வந்துட்டானா தாங்க மார்க்கெட் பியரிஸில் வந்துடும். ஒன் டே கண்டியில் நம்ம பார்ப்போம் என்ன எப்படி இருக்குது மார்க்கெட் அப்படின்னு. இன்னமும் அது ஃபிஃப்டி ஃபோரில் தாங்க இருக்குது NIFTY fifty. இவ்வளோ இறங்கி அது இன்னமும் ஸ்டில் வந்து புல்லிஸில் தாங்க இருக்குது மார்க்கெட்டு. அதே மாதிரி சென்செக்ஸும் ஸ்டில் புல்லிஸில் தாங்க இருக்குது. ஃபிஃப்டி ஃபைவ் இருக்கான். அந்த ஆவரேஜ் ஃபிஃப்டி, அந்த அதாவது இந்த ஆர்எஸ்ஐயோட கோட்பாடு என்னன்னா ஐம்பதுக்கு கீழே நாற்பதுக்கு கீழே இருந்தால் அது டீப் பியரிஷ்னு சொல்லுவாங்க. அவன் இப்போ ஃபிஃப்டி ஃபைவ் தான் இருக்கான். ஸோ ஸ்டில் இன்னும் அவன் பியரிஷ்குள்ளே வரல. ஆனால் நான் சொன்ன மாதிரி அந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கு எட்நூற்றம்பதுலாம் உடச்சிட்டானா ஃபிஃப்டியை தாண்டுருவான். அப்போது பியரிஷில் என்ட்ரி ஆகிறான்னு அர்த்தம். அம் நாற்பதுக்கும் கீழே ஆர்எஸ்ஐ போச்சுன்னா தான் கன்ஃபார்மாக உள்ள பியரிஷ்குள்ளே காலை எடுத்து வச்சுட்டான் அப்படின்றதான அர்த்தம். இதுதான் இப்போ இருக்கிற சர்க்கம்ஸ்டன்ஸு. இன்னைக்கு இந்த யூஎஸ் மார்க்கெட்டு தான் நமக்கு கை கொடுக்கணும். ஒரு கேப் அப் கிடச்சிச்சின்னா பிரச்சனையே இல்லை. கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட்டு கீழே இறங்குறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். இந்த ஆடியோவை பார்க்குறவங்க ரொம்ப பேர் பார்க்குறீங்க, இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்கள் ரிலேஷனுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் உங்ககிட்ட இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.